பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து இந்த ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். கேது திசை. ஏன்னா எல்லாரும் அந்த கேது திசைனாலே ஒரு பயம் இருக்குது. கேதுன்னா உடல் நல பாதிப்பு ஏற்படும், இல்லை தொந்தரவு ஏற்படும், இல்லை விரயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள். இந்த கேது திசை வந்து ஏழு வருடம் நடக்கும். கேது பகவான் வந்து மூதாதையரில் பார்த்தீங்கன்னா பாட்டியை குறிக்கும். தாய் வழி தாத்தாவிற்கும் இவரே அதிபதி. ஆகையினால வந்து ஒரு தாத்தாவோ இல்லை பாட்டியோ உடல்நல பாதிப்பு இல்லை நல்லா இருக்காங்களாங்கிறதையும் நம்ம கேது பகவான் இருக்கக்கூடிய இடத்த வச்சு சொல்லிடலாம். கேது வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தால் நல்ல பலன்கள் நடக்கும். கேது வந்து விருச்சிக ராசியில் உச்சத்தில் இருப்பார். அப்போ விருச்சிக ராசியில் இருக்கார் அப்படின்னா பலன்கள் நல்ல பலன்கள் கேதுவால் அந்த ஜாதகருக்கு நடக்கும். அதே மாதிரி அந்த கேதுவை சுபகிரகங்கள் குருவோ சுக்கிரனோ பார்த்தாலும் பாதகமான விளைவுகள் அவ்வளவா ஏற்படாது. மாறாக கேது வந்து ஜாதக கட்டத்தில் பாதகமான இடங்களில் ஆறு எட்டு பன்னெண்டு இடத்துல இருந்தாலும், இல்லை பாபர்களோடு சேர்ந்து இருந்தாலும், சனியோடோ இல்லை செவ்வாயோடோ சேர்ந்திருந்தாலும், அந்த கிரகங்களுடைய பார்வை பட்டாலும் பாதக பலன்கள் அதிகமாக இருக்கும். கேது பகவான் வந்து மனித வாழ்வியல இருக்கக்கூடிய ஆசைகள், தேவைகள் மற்றும் நினைப்புகளுக்கு அப்பாற்பட்டது. ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடுகளை ஒருவருக்கு அதிகமாக தரக்கூடியது. சிற்றின்பத்தை விரும்பாதவர் கேது. அதனால் ஒருவருக்கு கேது வந்து கொடுத்தா அதனுடைய அளவை யாராலும் கணக்கிட முடியாது. செல்வத்தை கொடுக்க முடியாவிட்டாலும் ஆன்மீக நாட்டத்தை அவர் அதிகமாக கொடுப்பார். பெரும்பாலும் கேது திசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா உடல்நல பாதிப்பு இருக்கும். அவங்கள அறியாமல் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கோயிலுக்கு போகிறது, புனித யாத்திரை பண்ணுறது, இல்லை சித்தர் வழிபாடு, இந்த மாதிரி காரியத்திலெல்லாம் பண்ணுவாங்க. இல்லை புராணங்கள் படித்தல், இல்லை புராண சம்பந்தமான சொற்பொழிவு கேட்டல், வேதங்கள் ஆய்வு, இந்த மாதிரி அனுகூலமான பலன்களும் ஏற்படும். கேது பகவான் வந்து மோசமான இடத்துல இருந்தார்னா கூடாத பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி திடீர் விபத்துகள், விரக்தியான மனநிலை, தவறான உறவு உள்பட இழிவான செயல்களில் ஈடுபடுறது, சிறை தண்டனை, கொலை, திருடன் என்ற பெயர் அளவைக்கும் அனுபவம், இதெல்லாம் வந்து கேது பகவான் மோசமான இடத்துல இருந்தால் ஏற்படும். ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும், இல்லை பாதகாதிபதி அஷ்டமாதிபதி தொடர்பு இருந்தாலும், இல்லை சனி செவ்வாய் போன்ற கே பாவகரங்களுடைய சேர்க்கை இருந்தாலும் ஏற்படும். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானுக்கு அதிபதி பிள்ளையார். அதனால் வந்து நம்ம பிள்ளையாரை வந்து அந்த சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கேதுவனுடைய கெட்ட பாதிப்புகள் குறையும். அதே மாதிரி இந்த கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்புரநாதர், இந்த மாதிரி கேது பகவானுடைய தலங்களுக்கு சென்று கேது பகவான பகவானை வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் ஏற்படும். அதே மாதிரி இப்போ பொதுவாக வந்து கேது வந்து கன்னி ராசியில் கோச்சாரத்தில் இருக்காருன்னா ரிஷப ராசிக்காரரு, கன்னி ராசிக்காரரு, மகர ராசிக்காரர்கள் தொடர்ந்து அந்த சங்கடகர சதுர்த்தியில் பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த கேதுவினால் வரக்கூடிய தொல்லைகள் வராது. அதே மாதிரி குரு சனி போன்ற கிரகங்களை கேது ஐந்தாம் வீட்டிலே அந்த அதாவது ஒரே கோணத்தில் பார்த்தது அப்படின்னா உடல் நம்ப நல சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். அதனால தான் அந்த க ராகுவோ இல்லை கேதுவோ சனியையோ குருவையோ பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கணபதி ஹோமம் ஆயுஷ் ஹோமம் பண்ண சொல்லுவோம். அதனால் கேது பகவானுக்கு நீங்கள் வந்து எருக்கம்பூ மாலை, கேது பகவான் சந்நிதி தனியாக இருந்தால் எருக்கம்பூ மாலை அங்கே போடலாம். இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு எருக்கம்பூ மாலை போடலாம். இல்லை கேது பகவானான அதிபதியான விநாயகருக்கும் அந்த சங்கடகர சதுர்த்தியின் போது எருக்கம்பூ மாலை போட்டு பச்சரிசி மாவு அபிஷேகம் பண்ணி கரும்பு ஜூஸ் அபிஷேகம் பண்ணிங்கன்னா கேது பகவானால் வரக்கூடிய கெட்ட தாக்கங்கள் மிகவும் குறைந்து நல்ல பலனை கேது தருவதற்கு ஒரு சாத்தியங்கள் ஏற்படும். அதை கடைப்பிடிங்கன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.